Hey my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே. ஸோ வீக்கெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேத்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சுத்தமாக முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால் vlog எடுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு டபுள் மைண்டடாகவே இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவலாக vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரம் மார்னிங்லேருந்து. ஸோ இந்த டே எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் இந்த டேயில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ குட்டி பாப்பாவும் எழுந்து காலையில் வந்து ரொம்ப அடம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. சரி, அவங்க அப்பா வந்து குட்டி பாப்பாக்காக வந்து ஆம்லேட் ஊற்றி எடுத்துகிட்டு வந்து வெளில வந்து கொடுத்துட்டாரு. பாப்பாவும் வந்து சூப்பராக உட்காந்து எங்கள் குஷி பாப்பாவும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நான் ஆஃப்டர்நூனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மா வந்து புளிச்சக்கீரை கடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளிச்சக்கீரை எடுத்துகிட்டு வந்து ஆஞ்சிட்டு இருந்தாங்க ரெண்டு கத்தை. இங்கெல்லாம் வந்து புளிச்சக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நியர்லி 20 ருபீஸ் வருது. உங்கள் உங்கள் ஊரில் எப்படி வருது அப்படின்றது தெரியல. நியர்லி வந்து ரெண்டு கத்தை வாங்கி ஆஞ்சி வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கடைக்கு டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு குளியலை போட்டுட்டு குட்டி பாப்பாவையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு கிளம்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் வெளில வேலை இருக்கிறதுனால வந்து அவரும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. அண்ட் கடையில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிவிட்டு எங்கள் பாப்பா வந்து ஒரு ட்ரிங்க் ஒன்று கொடுத்தாங்க. அதாவது என்னதுன்னா அது வந்து சாக்லேட் மில்க் ஷேக் மாதிரி எங்கள் பாப்பாவே சூப்பராக செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் குடித்தேன், சான்ஸ்லெஸ், அமேசிங்காக இருந்தது. நான் எங்கள் பாப்பா கிட்டேருந்து இது எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலி இந்த ஜென்ரேஷன் பிள்ளைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எதையாவது ஒன்று கற்றுக்கிட்டு எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அடுத்து ஈவினிங் வந்து நாங்கள் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பாப்பா அவ்வளோ அழகாக வந்து வீடை நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு பெட்டை கவர்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அழகாக அவங்க அப்பா வாங்கி கொடுத்த டாலெல்லாம் லைனாக வச்சு சூப்பராக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க குழந்தைங்களோட சேர்ந்து. அண்ட் வந்து வெளில வந்து வெயிலெல்லாம் போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கோதுமையெல்லாம் கொஞ்சம் அள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கோதுமை நாளைக்கு அரைக்க கொடுக்கலாம். ஸோ அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து காய வச்சுருந்தாங்க. ஸோ டைம் ஆகிடுச்சு. ஈவினிங் ஆல்மோஸ்ட் வந்து 5:15 5:20 அந்த மாதிரி ஆகிடுச்சா. சரி ஓகே அள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் வந்து நாளைக்கு வந்து மிளகாத்தூளும் அதாவது வீட்டில் செய்கிற மிளகாத்தூளும் வந்து அதுக்கு அரைக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கும் மிளகாவும் அதுக்கப்புறம் அதோட ஆட் பண்ணுற எல்லா திங்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சுருந்தாங்க அம்மா. நான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அள்ளிட்டு இருந்தேன். பாப்பா வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன் நல்லா இருக்குல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கோதுமையை வந்து ஒரு பேக்கில் வந்து அள்ளி வச்சிடலாம். ஏன்னா பாப்பா வந்து குட்டி பாப்பா சைட் பை சைடு வந்து அரிசி வந்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி கோதுமையும் வந்து ஒரு பக்கம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அள்ள ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து அண்ணா பொண்ணு வந்து சொல்லிகிட்டு இருந்தா, நானும் உனக்கு வந்து அள்ளுறதுக்கு ஹெல்ப் பண்ணவா ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து சரி பாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்களும் வந்து அள்ளுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா, அண்ட் வந்து பாப்பாவும் வந்து வந்துட்டாங்க. பெரிய பாப்பா வந்து நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமாமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா நான் வந்து அள்ளுறது தானே, நானே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து அண்ணா பொண்ணு மட்டும் எனக்கு வந்து அள்ளுறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. ஆனால் வந்து செம்ம காமெடியும் வந்து பண்ணி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து பயங்கர காமெடியாக பண்ணுவாள். டான்ஸ் எல்லாம் பண்ணி காட்டிட்டு காமெடி டான்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருப்பாள். இவ கூட இருந்தாலும் வந்து டைம் போகிறதே தெரியாது, அந்தளவுக்கு வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்போம் நாங்கள். ஆனால் வந்து ரொம்ப சுட்டியும் கூட அதே மாதிரி கோவமும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வரும் இந்த குட்டி பாப்பாவுக்கு. வரமிளகா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அள்ளலாம்னு நினச்சேன். பட் வந்து ஆல்ரெடி வந்து அள்ளி பாத்திரத்துலேயே வந்து வச்சுருந்ததுனால அள்ளியாச்சு. அடுத்து வந்து கோதுமையெல்லாம் அள்ளியாச்சுன்னு எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரே அழுகை. ஏன்னா அவங்களால சாப்பிட முடியல இல்லையா, அதனால். ஸோ அடுத்து வந்து வாஷிங் மிஷினில் வந்து துணியெல்லாம் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிக்விட் எடுத்து ஊற்றிட்டு இருந்தேன். குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து தூக்கிக்கிட்டே வந்து செய்ய வேண்டியதாக போயிடுச்சு. அடுத்து வந்து பெரிய பாப்பா வந்து இன்றைக்கி எனக்கு சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இது கொடுத்தாங்க. என்னென்னா ஆம்லெட் செஞ்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அண்ட் பாப்பாவும் வந்து அண்ணா பொண்ணும் வந்து மேலே தான் எங்களோட வந்து சேர்ந்து ஒரு குளியலை போட்டு அவளும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தா. நானும் வந்து சாப்பிட்டு பார்த்தேன்னா எனக்கும் ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குக்கிங்கெல்லாம் வந்து எங்கள் பெரிய பாப்பா யார்கிட்ட வந்து கற்றுக்குறாங்களோ இல்லையோ, அவங்க அப்பா கிட்டேருந்து நல்லா கற்றுப்பாங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து மசாலா பொடி இதோட அதை கலக்கிறது அதோட இதை கலக்கிறதுன்னு சொல்லிட்டு நல்லா சூப்பர் சூப்பராக வந்து செம்மையாக சமைப்பாரா. நான்வெஜ்ஜில் வந்து அடிச்சிக்கவே முடியாது. அதனாலவே எங்கள் பெரிய பாப்பா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா வந்து செஃப்பு மாதிரிம்மா, செஃப்பு தாம்மா அப்பா அப்படின்ற மாதிரி வந்து எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பாவை புகழ்ந்து தள்ளிகிட்டே இருப்பாங்க. நான் சமைக்கிறதோட அவங்க அப்பா சமைச்சாதான் எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். அடுத்து குட்டி பாப்பா வந்து ஆம்லெட் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு தண்ணி வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க, தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தம்பி பையனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாக்கிங் வர மாதிரி கொஞ்சம் நேரம் வந்து மெத்தையில் எப்பயுமே குழந்தைங்க வந்து விளையாடுறது வந்து வழக்கம். ஸோ அவனும் வந்து வந்துட்டான். ஸோ அவனை மட்டும்தான் ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி இருந்தது. அவனும் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் பேக்கில் ஃப்ரண்ட்டில் பேக்கில்னு அந்த சைக்கிளை வந்து ஒரு வழியாக பாடாப்படுத்திட்டு இருந்தான். பார்க்குறதுக்கே அவ்வளோ சுட்டியாக இருப்பான், பயங்கர க்யூட்டாக இருப்பான். ஆனால் அவனை மேக்ஸிமம் பிடிக்காதவங்க எங்கள் ஃபேமிலியில் யாருமே இருக்க மாட்டாங்க. அது என்னவோ தெரில, அவனை தூக்கி வச்சாவே வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் வரும் எப்பயுமே. இதில் வேறு பத்தாததுக்கு இப்போ அவங்க அம்மா வந்து ஒரு குடும்பி வேறு போட்டு விட்டுட்டாங்க. அடுத்து வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு பால் பாட்டிலை ஃபஸ்ட்டு ரீஃபில் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீஃபில் வந்து பண்ணி கொடுத்துட்ருந்தேன். அவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டே வந்து விளையாண்டுக்கிட்டே ஒரு வழியாக வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அவங்க குடிக்க ஆரம்பிச்சிட்ட டைமில் பெரிய பாப்பாவுக்கு வந்து பசிக்குதுன்னாங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து சரி நூடுல்ஸ் வந்து செஞ்சுக்கோங்க கண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னால், அவன் பாப்பா வந்து நூடுல்ஸ் செய்கிறதுக்கு மேடம் வந்து அவங்க பிஸி ஆகிட்டாங்க, எங்கள் பெரிய பாப்பா. அடுத்து வந்து குழந்தைங்கள வச்சு கொஞ்ச நேரம் வந்து அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தம்பியை வந்து தூக்கிட்டு ஹாய் சொல்கிறா அப்படின்னா ஹாய் சொன்னான். அடுத்து வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்ல சொல்ல இவன் வந்து கொஞ்சம் சொல்லுவான். அதனால் இவன் சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாய் சொல்லு, ஹலோ சொல்லு, ஃபேன் சொல்லு அப்படி சொன்னால் வந்து பாய் சொல்லு அப்படின்னு சொன்னால் வந்து அவன் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லுவான். அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரீயாக உக்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக வந்து உட்காந்துருந்தேன். ஏன்னா வந்து பாப்பா கிச்சனில் செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து குழந்தைங்களோட விளையாண்டுட்டு ஜஸ்ட் வந்து உட்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா வந்து ரொம்ப நேரமும் அவங்க பின்னாடி என்னால், அதனால் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டேன். பாப்பாவும் வந்து நூடுல்ஸ் வந்து அம்மா ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அண்ணா பாப்பா அண்ட் எங்கள் குட்டி பாப்பா, எங்கள் பெரிய பாப்பா 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நூடுல்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவுக்கு நூடுல்ஸ் அது என்னவோ தெரில, அவங்க அக்கா சாப்பிட்றதுனால வந்து எங்கள் குட்டி பாப்பாவும் வந்து சாப்பிட பழகி ரொம்ப அவங்களுக்கும் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. பாப்பா கிட்ட நான் கேட்டுட்டு இருந்தேன், என்ன பாப்பா வயிறு ஃபுல்லாக இருக்கா, ஓகேவா, நூடுல்ஸ் நல்லா இருந்ததா அப்படின்னு சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தேன். ஆ நல்லா இருந்தது நல்லா இருந்தது, நான் செஞ்ச நூடுல்ஸ் தானே அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து குட்டி பாப்பா அவங்களோட விளையாடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
என்ன பண்ணிட்டுருக்கீங்க ரெண்டு பேரும்? குஷி என்ன பண்ணுறீங்க?
Thank you.
என்ன பண்ணுறீங்க? அக்காவை மிரட்டினோடனே பயந்துக்கிட்டீங்களா ரெண்டு பேரும்? ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த விலாகை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். தலையெல்லாம் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருந்ததுனால சரி லூஸாக விட்டுட்டு கொஞ்சம் தைலம் போட்டு தேய்ச்சிக்கலாம் அப்படின்றதுனால வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
மொட்டை பிள்ளை, சிண்டி மொட்டை, மொட்டை சுண்டை, சிண்டி மொட்டை,
ஏன்னா ரொம்ப தலை வந்து ரொம்ப வலிக்கும் போதெல்லாம் வந்து மேக்ஸிமம் எங்கள் பாப்பா தான் வந்து அந்த தலை வலி தைலம்லாம் வந்து போட்டு நல்லா வந்து தேய்ச்சி விடுவாங்க.
மொட்டைக்கு வலிப்பு.
பார்க்க முடியாத மாதிரி தலை வேற வலிக்குது. ஸோ அதனால் விலாகையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye. அக்காவும் தங்கச்சும் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. And thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.